கோவில்பட்டிக்கு பேர் போனது கடலை மிட்டாய். கோவில்பட்டிக்கு மட்டும் பேர் போகாது, நம்ம ஊரில் செஞ்சாலும் பேர் தான் போகும். வாங்க கடலை மிட்டாய் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம இது வீட்டிலையே செஞ்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சில்லி சில்லியாக வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோக்குள்ளே மொத மொத வர்றவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வாங்க. இது வீட்டில் செஞ்சோம் அப்படின்னாக்கா நம்ம கண் பார்வையில் செய்கிறதுனால நமக்கு நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரெண்டாவது சுத்தமாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து கடாயில் 2 டம்ளர் வேர்க்கடலையே போட்டு வறுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு டம்ளராக வறுத்துக்கலாம். ஒரு டம்ளர் வறுத்துட்டு இன்னொரு டம்ளர் அப்புறமே வறுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு நல்லா ஒன்று போல் வறுப்பட்டு வரும். ஒன்றா போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு பக்கம் வேகும், ஒரு பக்கம் வேகாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நான் ஒரு ஒரு டம்ளராக தான் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த டம்ளர் கணக்கு வந்து எனக்கு கப்பு கணக்கு. நான் 2 டம்ளர் எடுத்திருக்கேன். ஆனால் இன்றைக்கி ஒரு டம்ளரில் தான் கடலை மிட்டாய் செய்ய போகிறேன். ஒரு டம்ளரில் வந்து சட்னிக்கு வச்சுக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது ஐடியா பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறேன். நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப கருகிடாமல் பார்த்து வறுத்துக்கோங்க. கைவிடாமல் வறுத்தீங்க அப்படின்னாக்கா ஒன்று போல் நமக்கு வறுப்பட்டு வரும். உரிச்சு பார்த்தீங்க அப்படின்னாக்கா தோல் போகுது அப்படின்ட்டு விட்டுறாதீங்க. அதுலேயே உள்ளே வந்து நமக்கு சில பருப்புகள் வந்து வேகாத மாதிரி இருக்கும், மேலே மட்டும் கருகிடும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, மீடியமாக வச்சுக்கோங்க. கையில் வச்சிடாதீங்க. கையில் வச்சிங்க அப்படின்னாக்கா கருத்துடும், உள்ளே வந்து பருப்பு வேகாது. அது வந்து நீங்கள் பார்த்து வறுத்து வறுத்து எடுத்துக்கணும். மீடியமாக வச்சிங்க. மீடியமாக வச்சுட்டு நீங்கள் கைவிடாமல் வறுத்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு வந்து கரெக்டாக பருப்பு வந்து வெந்து வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறம் தோலை நீக்கிட்டு ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உடச்சின்னாக்கா ரெண்டு ரெண்டு பருப்பு வந்து ரெண்டாக உடச்சிக்கலாம். முழு பருப்பாக இருக்குது இல்லையா, அதை வந்து ரெண்டாக உடச்சிக்கலாம். அதை உடச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் பருப்பு தான் கடலை மிட்டாய் பண்ண போகிறேன். அதனால் அந்த ஒரு டம்ளருக்கு நான் வந்து வெல்லம் வந்து பொடிச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் டம்ளரெல்லாம் அளந்து எடுத்துக்கோங்க. சர்க்கரை அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு டம்ளர் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கம்மியாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா முக்கால் டம்ளர் கூட போட்டுக்கலாம். முக்கால் டம்ளர் போட்டிங்கன்னா கூட திட்டமாக தான் இருக்கும். ஆனால் கடலைப்பருப்பும் வெல்லமும் சேர்ந்து சாப்பிடும்போது நமக்கு டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு கப்பு வந்து நான் சர்க்கரை போட்டிருக்கேன். போட்டுட்டு கால் கப்பு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டு இப்போ வடிகட்டிக்கலாம். கொதிச்சிடுச்சு, அதனால் வந்து இப்போ வடிகட்டிக்கலாம். நமக்கு மண் தூசி அதெல்லாம் இருந்தது அப்படின்னாக்கா நம்ம வந்து வடிகட்டி எடுத்துடலாம். இல்லைன்னா கடலை மிட்டாய் சாப்பிடும்போது பல்லில் வந்து நமக்கு அடிப்படும்போது நமக்கு அந்த டேஸ்ட்டே மறந்து போயிடும். அந்த கூச்சம் தான் நமக்கு கிடைக்கும். அதனால் வந்து நம்ம எப்பயுமே எந்த பலகாரம் செஞ்சாலும் இந்த வெல்லம் போட்டு செய்யும்போது வெல்லத்தை வந்து இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனு இல்லை ஒரு டீஸ்பூனு அப்படின்னு நீங்கள் நெய் விட்டுக்கலாம். நெய் உங்களுக்கு நிறையா வேணும் அப்படின்னா டேபிள் ஸ்பூனில் விட்டுக்கோங்க, இல்லைன்னா டீஸ்பூனில் விட்டுக்கோங்க. அப்போ நமக்கு இன்னும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாக இருக்கும். அப்படின்றதுனால நம்ம நெய் விட்டுக்கிறோம். இப்போது ஒரு நெய் தடவின பிளேட்டில் நம்ம போட்டுக்கலாம். தடை விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அதில் நம்ம வந்து கடலை மிட்டாயை அதில் போட்டு நம்ம மட்டப்படுத்துறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாகு பதத்தை பார்த்துக்கலாம். பாகு வந்து தக்காளி பதம் இருக்கக்கூடாது. இந்த பாகு வந்து நமக்கு உடஞ்சி வரணும், உடையிற அளவுக்கு வரணும். பாருங்கள், இப்போ எடுத்தோம்னா அப்படியே ஸ்டிப்பாக வந்து வருது. அந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ உடச்சா உடையுது பாருங்கள். இந்த மாதிரி உடையணும் பாகு. இந்த உடைக்கிற பாகு இருந்தால் தான் நமக்கு கடலை மிட்டாய் கரெக்டாக இருக்கும். நமக்கு பருப்பும் நல்லா இருக்கும். கொஞ்சம் வந்து நமக்கு தக்காளி பதத்தில் போட்டுட்டோம் அப்படின்னாக்கா பருப்பு வந்து ஊறின மாதிரி ஆகிடும். அதனால் பாகு வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விடும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும், எல்லா இடத்துலையும் பட்டுடும். இது வந்து கடகடன்னு செய்யணும். நம்ம கடலையை கொட்டிட்டோம் அப்படின்னாக்கா டக்குன்னு செஞ்சிடணும், இல்லைனாக்கா அப்படியே கல் மாதிரி பிடிச்சிக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு உருண்டை பிடிக்கணும் அப்படின்னாலும் கூட நீங்கள் உருண்டையாக கூட பிடிச்சிக்கலாம். கொஞ்சோண்டு அரிசி மாவு கையில் தொட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நீங்கள் உருண்டை பிடிச்சிங்கன்னா கரெக்டாக வரும் நமக்கு. என்ன வெறும் கையோட தொட்டுட்டோம், எண்ணெய் தொட்டு தொட்டோம் அப்படின்னாக்கா வெள்ளை சூடு கை வந்து சுட்டுடும். அதனால் உருண்டை பிடிக்கணும் அப்படின்னா அரிசி மாவை தொட்டுக்கிட்டு நீங்கள் உருண்டை பிடிங்க. இப்போ நான் நெய் தடவின தட்டில் இந்த கடலை மிட்டாயை நான் கொட்டிடுறேன். கொட்டிட்டு நம்ம வந்து மட்டப்படுத்திக்கலாம். நீங்கள் வந்து தட்டு ஃபுல்லாகவும் பரப்பி எடுத்துக்கலாம். நான் வந்து பாதி தட்டு அளவுக்கு தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். இந்த உங்களுக்கு ஸ்கொயராக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிளேட்டு கிடைச்சாலும் கூட அந்த பிளேட்டில் கூட ஊற்றிக்கலாம். நம்ம வீட்டில் எது இருக்கோ அதை நம்ம போட்டு நம்ம கடலை மிட்டாய் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்கொயராக இருக்கிற ட்ரெயிலெல்லாம் நான் ஊற்றலை, அது என்கிட்டையும் இல்லை. அதனால் வந்து நான் தட்டுலேயே ஊற்றி மட்டப்படுத்திக்கலாம். தட்டுலேயே ஊற்றிட்டு இந்த மாதிரி கரண்டி பின் பக்கமும் நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு இந்த மட்டப்படுத்திக்கோங்க. மட்டப்படுத்திட்டிங்க அப்படின்னாக்கா கரெக்டாக வந்துடும் நமக்கு. நமக்கு சூடு ஆறுறதுக்குள்ளேயே இதெல்லாம் வந்து நம்ம செஞ்சிடணும். இப்போ இந்த கொஞ்சம் லைட்டாக சூடு ஆறி ஆகி இருக்கும்போதே நம்ம வந்து கோடு போட்டு விட்டுடலாம், கட் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து தோசை கரண்டியில் நெய் தடவிக்கிறேன். தோசை கரண்டியில் நெய் தடவிட்டு தோசை கரண்டியால் தான் போடுறேன். கத்தியில் வந்து நமக்கு செட் ஆகாது. அதனால் தோசை கரண்டியை இந்த மாதிரி சரி பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா கரெக்டாக வந்துடும். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் இது மாதிரி போட்டுக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்கும்போது போடாதீங்க. கொஞ்சம் நெய் தடவிட்டு போட்டிங்க அப்படின்னாக்கா நமக்கு கரண்டியில் வந்து ஒட்டாது. கத்தியால் நீங்கள் போடுற பழக்கம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கத்தியிலையும் கொஞ்சோண்டு நெய் தடவிக்கோங்க. நம்ம மார்க் மட்டும் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நான் எடுத்து காட்டுறேன் எப்படி வந்திருக்குது அப்படின்ட்டு.
நான் மொத மொத தான் போட்டிருக்கேன் கடலை மிட்டாயை. எப்படி வந்தது அப்படின்றது நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி நான் செஞ்சது எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இப்போ அதே தோசை கரண்டியால் எடுத்து நான் இந்த கடலை மிட்டாயை எடுத்துக்கிறேன். நம்ம ட்ரையில் கொட்டினோம் அப்படின்னா கவுந்து விட்டு நம்ம தட்டினோன்னாவே விழுந்துடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கோட்லேயே நம்ம வந்து இது மாதிரி பிச்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த கோட்லேயே நமக்கு பிஞ்சு பிச்சு வந்துடும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது கடலை மிட்டாய் அப்படின்றத சொல்லுங்கள். இது வந்து கோவில்பட்டியில் மட்டும்தான் செஞ்சால் நல்லாயிருக்குன்றது கிடையாது. எந்த ஊரில் செஞ்சாலுமே கடலை மிட்டாய் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மாதிரி நம்ம உதிரி உதிரியாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா நம்ம காற்று போகாத டப்பாவில் போட்டு நம்ம மூடி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு தேவையானப்போ சாப்பிட்டுக்கலாம். பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது கூட இதை கொடுக்கலாம். இது உடம்புக்கு ரொம்பவும் நல்லது, ரொம்பவும் தெம்பும். Thank you.